நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குற மூலிகை பார்த்தீங்கன்னா ஆப்ரிக்கன் துளசி என்கிற பூனை மீசை மூலிகையாகும். இதன் மற்ற பெயர்கள் பார்த்தீங்கன்னா ஆப்ரிக்கன் துளசி, பூனை மீசை, சீரக துளசி, ராவணன் மீசை, அதாவது ராவணன் மீசை போன்று உள்ளதால் ராவண மீசை என்றும், பூனையின் மீசை போல் உள்ளதால் பூனை மீசை என்றும், ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இதனை ஜாவாட்டி என்றும் சொல்வார்கள். இதனுடைய தாவரவியல் பெயர் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோசிஃபன் ஸ்டெமினோஸ் என்பதாகும். இதன் தாவரவியல் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோசிஃபன் ஸ்டெமினோஸ் என்பதாகும். இன்றைய சூழலில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வருமானம் என்பது பற்றாக்குறையாக தான் உள்ளது. ஏன்னா இடுபொருள் செலவு மற்ற செலவினங்கள் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது மூலிகை விவசாயம் என்பது முழுமையான விவசாயம், மிதமான வருமானம் தரும் விவசாயமாகும். சந்தைகளில் பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா, தூதுவளை, கோலியாஸ், வெட்டிவேர் இது போன்ற மூலிகை வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த பூனை மீசையும் மிதமான வருமானம் தரும் ஒரு தாவரமாக கருதப்படுகிறது. இந்த தாவரம் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலாக இந்த பூனை மீசை மூலிகையானது தமிழகத்தில் பரவலாக சாகுபடி செய்யப்பட்டு பெருநிறுவனங்கள் மற்றும் சப்ளையர்ஸ், ட்ரேடர்ஸுகளால் கொள்முதல் செய்யப்படுகிறது. ஒரு நிலையான வருமானத்தை வகுக்கக்கூடிய இந்த பூனை மீசை மூலிகை செம்மண், கருமண் இது போன்ற மண் வகைகளில் நன்றாக வளரக்கூடியது. தென்னந்தோப்பு இது கொள்ளப்படும் ஊடுபயிராகவும் செய்து கொள்ளலாம். தென்னந்தோப்பு இது போன்ற பயிர்களில் ஊடு பயிராகவும் செய்து கொள்ளலாம். இந்த மூலிகையின் பயன்பாடுகள் பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்களை, அதாவது இரத்தத்தில் உள்ள கிரியேட்டின் அளவை குறைத்து சிறுநீரக சிறுநீரகத்தை பாதுகாப்பதாக மருத்துவ நூலில் சொல்லப்படுகிறது. இந்த மூலிகையின் பயன்பாடு பார்த்திங்கன்னா இரத்தத்தில் உள்ள கிரியேட்டின் அளவை குறைத்து சிறுநீரகத்தை பாதுகாப்பதாக மருத்துவ நூலில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த மூலிகை பார்த்திங்கன்னா குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு கிரீன் டீயாக, அதாவது பசுமை டீயாக அன்றாடம் எடுத்துக்கொள்ளலாம். அன்றாடம் எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி உடலை ஆரோக்கியத்தமாக ஆரோக்கியமாக வைத்துக்கொள்கிறது. அதாவது குடலை கழுவி உடலை வளர் என்று சொ நமது சித்தர்கள் சொல்வார்கள். இந்த பூனை மீசை மூலிகையானது மிதமான தண்ணீர் இருந்தாலே சாகுபடி செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாவரம்தான். என்றாலும் தமிழகத்தில் பரவலாக தான் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. அதிகமான விவசாயிகள் சாகுபடி செய்ய முன்வருவதாக தெரியவில்லை. இந்த மூலிகை பார்த்திங்கன்னா நமது மற்ற வேலைகள் இருந்தாலும் அதை முடித்து கொண்டு அறுவடை செய்து உலர்த்தி பதப்படுத்தினாலே போதும். வேலை சுமையற்ற ஒரு மூலிகை இது. இந்த காணொலியில் பார்த்திங்கன்னா ஆரம்பம் முதல், அதாவது இந்த நாற்று விடுவது முதல் அந்த மலர்ந்த பூ அறுவடை செய்த தருணம் வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பற்றி நிறைய காணொலி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி இருக்க காணொலியில் பாருங்கள். அந்த பூனை மீசையினுடைய அறுவடை, அந்த மலர்களோடு உள்ளது அனைத்து க காணொலியும் இந்த நமக்கு சேனலில் இருக்கும். மேலும் இது போன்ற காணொலிகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மூலிகை விவசாயமே முழுமையான வருமானம் தரும் ஒரு வாழ்வாதாரமான பயிர் என்பது நமது எண்ணம். இதுபோன்ற மூலிகைகளை சாகுபடி செய்ய தெரிந்து கொள்ள திரையில் காண்கிற இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மூலிகை பற்றிய எங்களால் முடிந்த விஷயங்களை பகிர்கிறோம். நன்றி நன்றி.